ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு விஞ்ஞானி ஒருவர் இந்த வெள்ளிக்கிழமைகள் ஓதுவாங்களே ரெண்டு சூறா ஓதுவாங்க பள்ளியில ஜும்மா தொழுகையில ஒன்று சபிஸ் முரபிக்கல அல இன்னும் ஹல்லத்தாக்க ஹஜீசுல் காஷியா இந்த ஹல்லத்தாக்க ஹஜீசுல் காஷியாவில் பின்னால வருது ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை இவர்கள் பார்க்க வேண்டாமா பார்க்க மாட்டார்களா என்றொரு கேள்வி அந்த விஞ்ஞானி யோசிக்கிறார் அரேபிய பாலைவனத்திலே குதிரை இருந்தது ஆடு இருந்தது கழுதை இருந்தது இப்போ பல மிருகங்கள் இருந்தன அவற்றை சொல்லாமல் ஏன் ஒட்டகத்தை அவர்கள் பார்க்க மாட்டார்களா என்று ஒட்டகத்தை தூண்டப்படுகிறது என்று அவர் யோசித்து விட்டு ஒரு கொஞ்சம் தேடி பார்ப்போம் என்று ஒட்டகத்தை அவர் ஆய்வு செய்கிறார் ஒட்டகத்தை பார்த்தால் அவர் போகிறார் முதலாவது நாம் ஒட்டகத்தை எப்படி புரிந்திருக்கிறோம் என்றால் பொதுமக்கள் ஒட்டகம் தனக்கு தேவையான தண்ணீரை பல நாட்களுக்கு

தண்ணீரை குடித்து மூன்று நாளைக்கு சேமித்து வைத்தல் என்பது ஒரு பிழையான கருதுகோள் இதுதான் அதற்கு காரணம் என்று சொல்கிறார் இன்னும் தேடுகிறார் தேடி பார்த்தால் ஒட்டகம் பாலைவனத்தில் போகிறது போனா சில மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போற வழியில பாலைவனத்தை பார்த்திருப்பீர்கள் வெறும் மணல் நிறைந்த பாலைவனம் அரபு நாட்டில் இருந்தவங்களுக்கு தெரியும் ஒரு சீசன் வரும் சாண்ட் ஸ்ட்ரோம் புழுதி சூறாவளி அடிக்கும் அப்ப பாலைவனத்தில் இந்த ஒட்டகம் போய் கொண்டிருக்கும் போது புழுதி அடிக்கிறது ஆனால் ஒட்டகம் கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது ஒட்டகத்தினுடைய கண்களை எடுத்து பார்க்கிறார் ஒட்டகத்தினுடைய கண்ணுக்குள் ஒரு லென்ஸ் இருக்கிறது நல்லா ஏனைய மிருகங்களுக்கு இல்லாத ஒரு லென்ஸ் ஒட்டகத்திற்கு இருக்கிறது அந்த லென்ஸை ஒட்டகம் முன்னால் புழுதி காற்று அடிக்கும் போது அப்படி எடுத்துடும் கண்ணுக்கு பாதிப்பு இல்லை நல்லா ஆச்சரியப்படுகிறார் இந்த முஸ்லிம் அல்லாதவர் இன்னமும் வருகிறது தேடுகிறார் தேடினால் ஒட்டகம் பாலைவனத்தில் போகும்போது ஒட்டகத்திற்கு தேவையான உணவுகள் என்று கிடையாது பாலைவனத்திலே முட்கள் முற்புதர்கள் இருக்கும் அப்ப இந்த ஒட்டகம் அந்த முட்புதர்களை தான் சாப்பிடுகிறது பொதுவாக மனிதன் மிருகம் பறவை இல்லாவற்றிலும் அவனுடைய வாயின் உட்பகுதி சோப்டானது இப்ப நமக்கும் சின்ன ஒரு முள்ளு கூட குத்தினால் காயம் வந்திருக்கும் பல்லு பட்டா காயம் என்றால் நம்முடைய உடம்பில் ஆக சொஃப்டான பகுதி வாய் பகுதி அதே தான் மிருகங்களுக்கு ஆனால் இந்த ஒட்டகம் முட்புதர்களை முட்களை சும்மா சிம்பிளாக எப்படி சாப்பிடுகிறது என்று அவர் யோசிக்கும் போது அந்த ஒட்டகம் போய் ஒரு முல்லை கடிக்கிறது கடித்தவுடன் அந்த முள்ளு அதனுடைய உதடுகளில் குத்துகிறது குத்தின ஒரு சுரப்பி சுரக்கிறது சுரந்துடனே அப்படியே வாய் திமுத்து போகிறது ஒட்டகத்தினுடைய வாய் திமுத்து போகிறது ஆச்சரியப்படுகிறார்கள் இன்னும் தேட வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வருகிறது ஒட்டகத்தினுடைய வாயை பார்க்கிறார் ஒட்டகத்தினுடைய வாய் அமைப்பு கை மாதிரி கீழே ஒரு நெல்மணியை போட்டால் இப்படி எடுக்க முடியாது ஒரு நெல்லை போட்டுட்டு இப்படி எடுத்தீங்கன்னா வராது அதனால எடுத்தா தான் வரும் ஆனால் ஒட்டகத்தினுடைய வாய் நம்முடைய கை மாதிரி ஆனால் இப்படி போடப்படக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுக்கிற அளவுக்கு அதனுடைய வாய் அமைப்பை அல்லாஹ் படைத்திருக்கிறார் என்று ஆச்சரியப்படுகிறார் அதற்கு பிறகு இன்னும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிறது பார்க்கிறார் ஒட்டகத்தின் குழம்புகள் பாதம் பொதுவாக ஒரு மாட்டை நீங்கள் இந்த ஒரு ஒரு தரையில் துரத்தினால் வேகமாக ஓடும் கடற்கரையில் கொண்டு போய் மாட்டை துரத்தினால் ஓடாது புதைந்து விடும் பாதம் அப்படித்தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது ஆனால் ஒட்டகத்தின் பாதம் இதற்கு மாற்றமாக அமைக்கப்பட்டிருக்கிறது பாலைவனத்தில் அந்த மணலிலே புதையாமல் போகக்கூடிய முறையில் அது டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது இன்னும் இவருக்கு ஆச்சரியம் வருகிறது இன்னும் தேடுகிறார் ஒட்டகம் என்ன செய்கிறது என்றால் அந்த காலத்தில் இருந்த பெரிய வாகனம் ஒட்டகம் தான் மக்காவில் இருந்து பாலைவனத்தின் வழியாக ஷாமுக்கு செல்லும் பலஸ்தீன் ஏரியாவுக்கும் போகும் போது கால அடையாளங்கள் எல்லாம் அழிந்துவிடும் எல்லாம் ஒரே இடம் இருக்கும் எல்லாமே போன ஒட்டகம் அதே வழியினால் திரும்பி வரும் எந்த வழியால் அந்த ஒட்டகம் போனதோ அதே வழியினால் அந்த ஒட்டகம் திரும்பி வருகிறது இது எப்படி சாத்தியம் என்று யோசித்து பார்க்கிறார் ஆய்வு செய்கிறார் பவர் அதாவது மோப்பசக்தி அந்த மோப்பசக்தி வித்தியாசமானது அதை மணந்து கொண்டு வருகிறது என்று கண்டுபிடிக்கிறார் இப்படி அஃலாயம் என்கிற ஒரு வசனம் இந்த மனிதரை தேட வைத்தது பல கேள்விகளுக்கு விடை காணுகிறார்